இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு சின்ன ஒரு நகைச்சுவை சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து என்ன பண்ணாரு, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு லாட்டரியில் ஒரு கோடி ரூபாய் பரிசு விழுந்ததுன்னு சொல்லி ஊரையே கூட்டு விருந்து போட்டார். இதில் என்ன ஒரு மிக முக்கியமான விஷயம்னா, பக்கத்து வீட்டுக்காரங்க இவருக்கு ஆகவே ஆகாது, எப்பவும் எலியும் பூனையுமாவே இருப்பாங்க. இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரருக்கு லாட்டரியில் ஒரு கோடி பரிசு விழுந்ததுன்னு இவரு என்ன பண்ணார், ஊருக்கே விருந்து போட்டார். அது ஒரு நபருக்கு வந்து க உறுத்துச்சு, எப்படி அது ரெண்டு பேருக்குமே ஆகாது, ஆனால் அவருக்கு பரிசு கொடுத்துன்னு இவரு விருந்து கொடுக்குறாரு. போய் கேட்குறாரு, எப்பாங்க வா, என்ன விஷயம், உனக்கு அந்த ஆள்னா ஆகவே ஆகாது, அந்த ஆளுக்கு பரிசு கொடுத்து நீ எதுக்கே விருந்து கொடுக்குற அப்படின்னு இவர் கேட்டார். இவர் சொன்னார், அவனுக்கு பரிசு கொடுத்தது உண்மை உண்மைதான், ஆனால் அந்த ஆள் பரிசு சீடை தொலைச்சி விட்டான் அப்படின்னு சொன்னாராம். சகோதர சகோதரிகளே, பிறர் வளர்வதிலே, பிறர்க்கு அதிர்ஷ்டம் இருப்பதிலே, முன்னேறுவதிலே, வாழ்க்கை மாற்றம் அடைவதிலே மற்றவங்களுக்கு ரொம்பவும் உறுத்தும். இப்பதான் பொறாமைன்னு சொல்லுவாங்க. அடுத்தவன் வாழ்ந்துடக்கூடாது. இந்த எண்ணம் அது என்னவோ மனித குலத்திற்கே உரியது. வள்ளுவர் சொல்லுவார், திருக்குறள் நூற்றி இரு நூற்றி அறுபத்தி ஐந்து அழுக்காற்றாமைங்கிற அதிகாரத்தில் இவ்வாறு ஒரு திருக்குறள் வரும். அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்காயும் கேடின்பதுன்னு குரு திருக்குறள். அது என்ன விளக்கம்னா, யார் ஒருவருக்கு பொறாமை குணம் இருக்கிறதோ அவங்களுக்கு தீமை செய்ய எந்த பகைவரும் தேவை கிடையாது. அவங்க அவங்க கொள்ளுகின்ற பொறாமையே எல்லா தீமையும் கொண்டு வந்து சேர்க்கும் அவங்களுக்கு. சோதரர்களே, பொறாமை அப்படிப்பட்ட ஒரு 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 இழிவான குணம். நற்செய்தி தான் இதற்கு எதிராக இருக்கின்ற ஒரு பகுதி. நற்செய்தி பாருங்க பார்ப்போம். திருமுழுக்கு யோவான்கள் என்ன பண்றாங்க, அவருடைய சீடர்கள் என்ன பண்றாங்க, இயேசுவை பற்றி ஒரு செய்தி செய்தி வந்து சொல்றாங்க. குருவே, ஒருத்தர் என்ன பண்றாரு, திருமுழுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. அவர் யார் தெரியுமா? நீங்க இதோ கடவுளின் செம்மறின்னு ஒருத்தர் அடையாளப்படுத்துனீங்களே, இவரே செம்மறின்னு ஒரு ஆள் கை காட்டி சொன்னீங்களே, அவரு தான் திருமுழுக்கு கொடுத்துட்டு இருக்காரு என்று திருமுழுக்கு அவருடைய சீடர்கள் அவர்கிட்ட சொல்றாங்க. திருமுழுக்கு அவர் அழகா சொல்றாரு பாருங்க பார்ப்போம். அவர் திருமுழுக்கு கொடுக்க நான் கூட இருந்து பார்க்க வேண்டிய ஆள் நான். எப்படி அவர் திருமுழுக்கு கொடுக்க நான் கூட இருந்து பார்க்க வேண்டிய ஒரு ஒரு அவர் தான் மணமகன், நான் மணமகனோட தோழன் மாதிரி கூட துணை மாப்பிள்ளை கூட நிற்க வேண்டிய ஆள் நான். இந்த திருமுழுக்கு கொடுக்க முழு தகுதி வாய்ந்தவர் அவர் தான் என்று சொல்லி அடுத்து வருகிற வார்த்தையை கவனிக்கணும். அவர் செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும். திருமுழுக்கான வார்த்தையை கவனிக்கணும். அவர் வளர வேண்டும், நான் குறையணும். அவர் வளரணும், நான் தேயணும். என்ன வார்த்தை பாருங்க. ஒருத்தவன் முன்னேறினா பொறாமப்படுகின்ற அந்த குணம் எப்படி காலில் போட்டு திருமுழுக்கு மிதிக்கிறாரு பாருங்க. அவர் வளரணும் ஐயா, நான் தேயணும். இந்த இதுதான் அவர் வளர, இந்த வார்த்தை தான் நாங்கள் வேதிருக்கு படித்த முப்ப நிலையத்தினுடைய விருது வாக்கே தான். அவர் வளர வேண்டும், நான் தேய வேண்டும். பொறாமை கூடாது, அழுக்காற்றாமை கூடாது. சகோதரர்களே, வள்ளுவர் சொன்னது போலத்தான், பொறாமை கொண்டிருந்தால் வேற எந்த தீமை நமக்கு வேண்டாம், அந்த பொறாமையே நம்மை அழித்துவிடும். நாம் கொள்ளும் பொறாமை நமக்கு அழிவை கொண்டு வந்து சேர்க்குது. சத்தியம் உண்மைதான் அது. எனவே பொறாமையின்றி வாழ்ந்தால் நமக்கு வாழ்வு மிக மகிழ்ச்சியாக இருக்கும். கூடவே ஆண்டவருடைய அருளும் ஆசீர்வாதமும் சேர்ந்து வரும். எனவே பொறாமையை வேறிருப்போம். ஆண்டவரிடத்திலே அவருடைய பாதத்தில் அமர்ந்து இந்த குணம் அழிய ஜெபிப்போம். நாளை சந்திப்போம்.